பைல்ஸ் பிரச்சனைக்கு உடனடி தீர்வு வேண்டுமா? அப்ப இதை பண்ணுங்க. பொதுவாகவே பைல்ஸ் பிரச்சனை இருக்கவங்க ரொம்ப நேரம் ஒரு இடத்துல உட்கார முடியாம கஷ்டப்படுவாங்க. இந்த பிரச்சனையை வெளியே சொல்ல முடியாம பல பேர் உள்ளுக்குள்ளேயே வச்சுட்டு கஷ்டப்படுவாங்க. இந்த மாதிரி பைல்ஸ் பிரச்சனை இருக்கவங்க ஆரம்பத்திலேயே அதை கண்டுபிடிச்சு அதுக்கான treatment கொடுக்கறது நல்லது. அந்த வகையில பைல்ஸ் இல்லைன்னா மூல நோய் பிரச்சனை இருக்கவங்க என்னென்ன விஷயத்துல கவனம் செலுத்தணும் அப்படின்றத பத்தி பார்க்கலாம். பைல்ஸ் வருவதற்கான அறிகுறிகள்: மலம் வெளியேறதுல சிக்கல்கள் இருக்கும். மலம் கழிக்கும் போது கடுமையான வலி, எரிச்சல் இதெல்லாமே இருக்கும். இந்த எரிச்சல் தொடர்ந்து ஒரு ரெண்டு மணி நேரம் வரைக்கும் இருக்கலாம். மலம் கழிக்கும் போது சில சமயத்துல இரத்தப்போக்கு ஏற்படும். உங்களுக்கு ஏற்பட்ட அலர்ஜி வெளிப்புறமாவோ அல்லது உட்புறமாவோ இருக்கலாம். இந்த சமயத்துல முறையா பராமரிப்பு இல்லைன்னா புண்கள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. வீட்டு வைத்தியம்: மோர்ல கொஞ்சம் உப்பு மற்றும் எலுமிச்சை சாறு சேர்ந்து குடிக்கலாம். இஞ்சி, தேன், சுண்ணாம்பு, புதினா இந்த மாதிரி சில மூலிகை பொருட்களை தண்ணீர்ல கலந்து குடிங்க. ஒரு கிளாஸ் தண்ணீர்ல சீரகப்பொடி ஒரு தேக்கரண்டி அளவு குடிச்சிங்கன்னா மலச்சிக்கல் குறையும். பைல்ஸ் பிரச்சனை இருக்கவங்க வெங்காய சாறு, சர்க்கரை, தண்ணீர் இது மூணையுமே கலந்து குடிச்சிட்டு வரலாம். ஊர்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா வேப்ப இலைகள் இருக்கு பார்த்தீங்களா, அதை வச்சு கஷாயம் தயாரிப்பாங்க. இது தேன் அரை கப் மோர் கலந்து குடிச்சிட்டு வரலாம்.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.